ஒன்றும் இல்லை, நேரடியாக அவர் பேர் சொல்லலை, நேரடியாக அது திருமாவை தான் சொல்கிறாரு.
ம். ம்.
போன வாரம் வந்து அண்ணனை முறைத்தால் நானும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி seeman அவர்கள் மாட்டிக்கிட்டாரு.
ம்.
அது வந்து கடுமையான அவருடைய தம்பிமார்களாலே கடுமையாக விமர்சிக்கப்பட்டு, எதுக்கு அண்ணனுக்கு இந்த வேலை அப்படின்னு கடுமையாக விமர்சித்தாங்க.
விமர்சனம் வந்துச்சு. ம்.
இப்போ வந்து திருமாவை தான் அதை சொல்கிறார். அது அதில் புரியுது.
ம்.
ஏன்னா கோட் சூட் போட்டு சீன் போட்டாங்களே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி.
ம்.
அதே மாதிரி நீங்கள் வெறும் கோட்டு போட்டால் போதாது, கோட்பாடு இருக்கா?
ம். ம்.
உங்கள் நாம் தமிழர் கார்த்திகாவோட கேட்டாங்களா, அவங்ககிட்ட கோட்டு இருக்குது, கோட்பாடு இருக்கான்ட்டு.
ம்.
அதே மாதிரி கோட்பாடு தான் முக்கியமே இல்லையே, கோட்டு முக்கியம் கிடையாது. அது மாதிரி நீங்கள் புகைப்படத்தை வச்சுக்கிட்டா, இந்தந்த போட்டோல்லாம் வச்சுட்டா அவங்களாம் அந்த சமூகத்தை சார்ந்தவங்களாம் ரெண்டு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிலாம் கிடையாது. மக்கள் வந்து எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் வந்து பதிவு பண்ணுறாரு.
ம்.
அப்புறம் வந்து முத்துராமலிங்க தேவர், இப்படி ஒவ்வொருத்தரையுமே வந்து அவங்களுடைய சிறப்புகளை பேசுகிறது, தமிழினத்தை ஓரணியில் அணிதிரட்டுறது அப்படிங்கிற வேலையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கார் seeman அவர்கள். அடுத்தடுத்து சரியாக காய் நகர்த்திட்டு போகிறாங்க. இது அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா seeman பின்னாடி நிறைய எல்லா சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் பின்னணியில் திரள்றாங்க.
ம்.
இதுதான் வந்து அச்சமாக இருக்குது, திராவிடத்துக்கும் அச்சமாக இருக்குது.
மற்றவங்களுக்கு.
அந்த குறிப்பிட்ட சாதி அரசியல் பண்ணுறாங்களே, சாதியை சார்ந்தவர்களுக்குன்னு ஒரு அரசியல் பண்ணுறாங்களே, இயக்கங்கள் வச்சுருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து பதட்டம் இதாக இருக்குது.
ம்.
எல்லா அணியிலும் அங்கே மாறுது.
ம்.
இன்னொரு பக்கம் விஜய் வந்து அரசியல் இல்லாத கூட்டத்தை அவர் வந்து இழுக்கிறார், அவர் ஒரு பக்கம் இழுக்காருல்ல. அந்த தம்பிமார்களுக்காக நம்ம வருத்தம் தான் படணும். அரசியல் ரீதியாக இருங்கப்பா, நீங்கள் வந்து ரசிக மனநிலையில் போய் ஒருத்தங்கிட்ட சேராதீங்க அப்படிங்குது. அதே இதை தான் seeman அவர்கள்கிட்ட இருக்கிற தம்பிமார்களுக்கும் அதை தான் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
seeman அவர்கள் பேசுகிற அரசியல் ரீதியான கருத்துக்களை அந்த ஐடியாலஜிக்கலாக உள்வாங்கிக்காங்க, ரசிக மனநிலையில் இருக்காதீங்க. seeman அவர்கள் தவறு செஞ்சால், விஜய் தவறு செஞ்சால் எப்படி விமர்சிக்கிறோமோ, திருமா தவறு செய்தால் எப்படி சுட்டி காட்டுறோமோ, அதே மாதிரி seeman தவறு செய்தால் சுட்டி காட்ட வேண்டும்.
ம். சுட்டி காட்டணும். ம். ம்.
ரசிக மனநிலையில் விசிலடிக்கக்கூடாது. அதை தான் seeman அவர்களுமே பேசுகிறார்.
ம்.
தனிநபர் துதி பாடாதீங்க, கருத்து, அந்த கருத்தை தான் உள்வாங்கணும், கருத்தியல் தான் பயணம் செய்யணும். அதான். ஏன்னா இன்னைக்கு தனி
இல்லை, அந்த கருத்தை எடுத்துன்னு போய் கொடுக்கறதுல சீமானுடைய பங்கு அதிகமாக இருக்குல்ல. அப்போ சீமானை தான் கொண்டாட வேண்டியது.
அல்ல, அது பங்கு இருக்குது தானே, அவர் தான் அதை கொண்டு போய் சேர்க்கிறாரு.
ம்.
அது சேர்க்கிறத வரவேற்கிறோமா, அப்படி தான் வரவேற்கணும்.
ம்.
ஆனால் அதே சமயம் சேர்க்கக்கூடிய ஆள் வந்து எல்லா நேரமும் சரியாகவும் இருக்க மாட்டார். தவறு செய்யும் போது தவறுகளை சுட்டி காட்டுற பண்பு இருக்கணும்.
சுட்டி காட்டு.
அதை தான் seeman அவர்கள் வலியுறுத்துறாரு.
ம்.
தனிநபர்கள் இருக்கலாம் போகலாம், ஆனால் அந்த கருத்தியல் இருக்கணும், அதுதான் முக்கியம் அப்படிங்கிறத தான் வந்து வலியுறுத்துறாரு. அது வந்து எல்லாருக்குமே பொருந்தும்.